The Legend Saravana Stores Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மக்களவை தேர்தலில் ஒவ்வொரு மாநிலங்களினுடைய தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நம்ம போன வீடியோவில் மகாராஷ்டிரா மாநிலத்தை பற்றி பார்த்தோம். அங்கே இருக்கிற 48 தொகுதிகளில் இப்போ வந்து அந்த மாநிலத்தில் என்ன மாதிரியான சூழல் இருக்குது, கூட்டணிகள் வந்து எந்த பலத்தோடு இருக்குது, களம் வந்து எப்படியா இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். நம்ம அந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம், மகாராஷ்டிரா, பீகார் அப்படிங்கிற இரண்டு மாநிலங்கள் தான் வந்து பாஜக மறுபடியும் மெஜாரிட்டி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்க போகுது அப்படின்னு. ஏன்னா இந்த இரண்டு மாநிலங்கள்லையும் சேர்த்து வந்து கடந்த தேர்தலில் பாஜக வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. 2019 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பீகாரை பொறுத்த வரைக்கும் இருக்கிற 40 தொகுதிகளில் 39 தொகுதிகளை வந்து பாஜக கூட்டணி கைப்பற்றியிருந்தது. இந்த முறை வந்து சூழல் வந்து எப்படி இருக்குது பீகாரில் அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாரில் வந்து கிட்டத்தட்ட கடந்த முறை இருந்த கூட்டணி தான் அப்படியே கண்டினியூ ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா பாஜக ஐக்கிய ஜனதாதளம் வந்து ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க. அந்த கூட்டணியில் வந்து ஜிதன் ராம் மஞ்சியினுடைய கட்சி இருக்குது, அதே மாதிரி வந்து சிராக் பாஸ்வானுடைய கட்சியும் வந்து இருக்குது. இந்த கூட்டணி தான் வந்து கடந்த தேர்தலில் அப்படியே இருந்தது. அது வந்து அப்படியே இந்த தேர்தலில் வந்து கண்டினியூ ஆகுது. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் 2019க்கும் 2024க்கும் இடையில பீகாரில் வந்து ஒரு சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. 2020 கோவிடுக்கு இடையில ஒரு சட்டப்பேரவை தேர்தல் பீகாரில் நடந்துச்சு. ஒரு கூட்டணி, ரெண்டு கூட்டணி மாற்றத்தை வந்து பீகார் சந்திச்சிருக்கு. நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் வந்து முதலமைச்சராக இருந்தார். திடீர்னு ஒரு நாள் ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சிகளோட சேர்ந்து வந்து ஆட்சி அமைச்சார். திருப்பி ஒரு நாள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு திருப்பி பிஜேபி கூடயே போய் வந்து ஆட்சி அமைச்சிருந்தார். இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இதற்கு அடுத்ததா தேசிய அளவில் பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் இந்தியா கூட்டணி அப்படிங்கிற பேரில் வந்து ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. அந்த ஒருங்கிணைவு வந்து பீகார் மாநிலத்திலையும் தொடருது. பீகார் மாநிலத்தினுடைய அரசியல் சூழல் 2020 சட்டப்பேரவை தேர்தல் எப்படி இருந்தது அப்படின்னா, ஆர்ஜேடி, அதாவது தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடி கட்சி தனிப்பெரும் கட்சியாக வந்து வெற்றி பெற்றாங்க. அதுக்கு பிறகு வந்து எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையில் வந்து மாற்றம் வந்துச்சு. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்தப்போ அங்கே தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்ற கட்சி எதுன்னு பார்த்தோம்னா தேஜஸ்வி யாதவினுடைய ஆர்ஜேடி கட்சி தான். 75 இடங்களில் வந்து அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் பாஜகவும் ஐக்கிய ஜனதாதளமும் சேர்ந்து வந்து கூட்டணியாக வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான பலம் வந்து அவங்களுக்கு கிடைச்சதுனால நிதிஷ்குமார் தலைமையிலான என்டிஏ ஆட்சி வந்து அங்கே அமைஞ்சது. அதுக்கு பிறகு வந்து நம்ம சொன்ன மாதிரி நிதிஷ்குமார் வந்து 2 முறை அணி மாறி இருந்தார். இப்போ வந்து அங்கே களம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து என்டிஏ கூட்டணியில் பாஜக, நிதிஷ்குமாரினுடைய ஐக்கிய ஜனதா தளம், ஜிதன் ராம் மஞ்சியினுடைய HAM கட்சி, சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி, இந்த கட்சியெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இங்கேயும் வந்து சீட் பங்கீடுல வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. எங்கன்னா இந்தியா கூட்டணியில் வந்து இருந்தது. இந்தியா கூட்டணியில் சீட் பங்கீடு கடைசி வரைக்கும் வந்து கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போன மாநிலம் வந்து பீகாராக தான் இருந்தது. ஏன்னா சீட்டுகளை பிரிச்சுக்கிறதுல வந்து இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது. முதற்கட்ட தேர்தல் பீகாரை பொறுத்த வரைக்கும் வந்து 7 கட்டங்கள்லையுமே வந்து பீகாருக்கு தேர்தல் நடக்குது. முதற்கட்ட தேர்தல் நடக்கிற தொகுதிகளுக்கு ஆர்ஜேடி வந்து அவங்க தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அதெல்லாம் வந்து ஆர்ஜேடிக்கே வந்து கூட்டணியில் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. இதில் வந்து நம்ம இந்தியா கூட்டணியில் பார்க்கும்போது ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சி 23 இடங்களில் போட்டியிடுது. காங்கிரஸ் கட்சி வந்து 9 இடங்கள்லையும், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி வந்து 3 இடங்களில் போட்டியிடுறாங்க. விஐபி கட்சி வந்து 3 இடங்களில் போட்டியிடுது. சிபிஐ ஒரு இடத்துலையும் சிபிஎம் ஒரு இடத்துலையும் வந்து போட்டியிடுறாங்க. மொத்தம் வந்து 40 தொகுதிகளை இவங்க பிரிச்சிருக்காங்க. பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக 17 இடங்கள்லையும், நிதிஷ்குமாரினுடைய ஐக்கிய ஜனதாதளம் 16 இடங்கள்லையும், சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி வந்து 5 இடங்களில் போட்டியிடுறாங்க. ஜிதன் ராம் மஞ்சியினுடைய கட்சி வந்து ஒரு இடத்துல போட்டிடுறாங்க. ஆர்எல்எம் கட்சி வந்து ஒரு இடத்துல வந்து போட்டியிடுது. அவங்க வந்து இப்படி சீட்டுகளை பிரிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தேர்தலில் இருக்க போகிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்து 2 ஆன்டி இன்கம்பன்சியை பாஜக கூட்டணி ஃபேஸ் பண்ணுற மாநிலங்களில் ஒன்றா வந்து பீகார் மாநிலம் இருக்குது. பீகாரில் தேர்தல் அறிவிப்புக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் நிதிஷ்குமார் வந்து மறுபடியும் வந்து பாஜக கூட கூட்டணி அமைச்சு அந்த ஆட்சியை வந்து கண்டினியூ பண்ணார். நிதிஷ்குமார் அடிக்கடி அணி மாறுறது வந்து ஒரு சலிப்பை பீகார் மக்கள்கிட்ட வந்து உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வந்து வருது. அவர் 2014லேருந்து கணக்கு பண்ணோம் அப்படின்னா 2015 சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணியோட வந்து கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சு ஆட்சியை பிடிச்சார். 2017 திடீர்னு ஒரு நாள் அவர் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகும்போது பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். திருப்பி மறுநாள் காலையில் வந்து ஆஃபீஸுக்கு வர்ற வழியில் ஆளுநர் மாளிகைக்கு போய் பாஜக கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதா முதலமைச்சராக பதவி ஏற்றிட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு 2020 வரைக்கும் அந்த கூட்டணி தொடர்ந்துச்சு. 2020 பாஜக கூட்டணியோட சேர்ந்து ஆட்சியை பிடிச்சார். 2022 ஒரு நாள் அதை ராஜினாமா பண்ணிட்டு ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட சேர்ந்தார். திருப்பி 2024 வந்து அதை ராஜினாமா பண்ணிட்டு பாஜக கூட சேர்ந்துட்டார். நிதிஷ்குமாரினுடைய இந்த அடிக்கடி அணிமாறுறது வந்து பீகார் மக்களுக்கு வந்து ஒரு சலிப்பை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பெரிய அளவில் வந்து செயல்பட்டிருக்கார். அவருடைய யாத்திரைக்கு வந்து மக்களினுடைய ஆதரவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அணி மாறினதுக்கு பிறகும் கூட நிதிஷ்குமாரை வந்து தேஜஸ்வி யாதவ் பெரிய அளவில் விமர்சிக்கிறார். நிதிஷ்குமார் வந்து ரொம்ப கடுமையாக இந்த கூட்டணியை வந்து விமர்சிக்கிறார். காங்கிரஸ் விமர்சிக்கிறார், லாலு பிரசாத் விமர்சிக்கிறார், தேஜஸ்வி விமர்சிக்கிறார். ஆனால் இதுக்கான பதில் தேஜஸ்வி சொல்லும்போது வந்து அவர் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சிக்காம வந்து ஒரு சாஃப்ட் டோன்லேயே தான் வந்து நிதிஷ்குமாருக்கு வந்து பதில் சொல்லியிருக்கார். சமீபத்தில் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தரை வந்து நம்ம அளவுக்கு மீறி விமர்சிக்க முடியாது, அவர் என்ன பேசணுமோ பேசட்டும் அப்படிங்கிற டோனில் வந்து தேஜஸ்வி வந்து பதில் சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து பீகார் மக்களால் வந்து கவனிக்கப்படுது. காங்கிரஸ், ஆர்ஜேடி, கம்யூனிஸ்ட் இந்த கூட்டணி வந்து கணிசமான இடங்களை வந்து 2020 வந்து கைப்பற்றியிருந்தாங்க. வாக்கு சதவீத அடிப்படையில் பார்த்தோம்னா ஆர்ஜேடி கூட்டணி வந்து 37.23% வாக்குகளை வந்து காங்கிரஸ் ஆர்ஜேடி இடதுசாரிகள் கூட்டணி வாங்கியிருந்தது. எதிர்த்தரப்பில் பாஜக ஐக்கிய ஜனதாதளம் இந்த கூட்டணி வாங்கின வாக்குகளுடைய வித்தியாசம் வந்து ரொம்ப கம்மி. 37.26% வாக்குகள் தான் வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 0.03% வாக்குகள் தான் வந்து ரெண்டு தரப்புக்குமான வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இது மக்களவை தேர்தல் அப்படிங்கிறதுனால கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் வந்து மக்களவை தேர்தலில் வந்து எப்போவுமே நிறைய மாநிலங்களில் பாஜக வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து மோடி ஃபேக்டர். ஆனால் அந்த மோடி ஃபேக்டர் பீகாரில் எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். பீகாரில் நிதிஷ்குமார் பண்ண ஒரு பெரிய விஷயமே வந்து நிதிஷ்குமாருக்கு இந்த முறை எதிராக மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதனுடைய முடிவுகளை வந்து நிதிஷ்குமார் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி அரசு இருந்தப்போ வந்து வெளியிட்டாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுக்க எடுக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைக்கு வந்து அது வழிவகுத்திருந்தது. ஓபிசிகளினுடைய உண்மையான எண்ணிக்கை என்ன, உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு தேவைப்படுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து அதில் வெளிவந்துருந்துச்சு. ஆனால் பாஜக அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து என்னுடைய வாழ்நாள் நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். இந்தியா கூட்டணியுமே ஒட்டுமொத்தமாக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன்னெடுக்க தொடங்கியிருக்காங்க. பீகார் மாதிரி இடஒதுக்கீட்டுக்காக சமூக நீதிக்காக ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிற மாநிலத்தில் வந்து இது நல்லா எடுபடும். பாஜகவுக்கு அங்கே இருக்கிற சிக்கல் வந்து நிதிஷ்குமார் ஆட்சி மேலே இருக்கிற அதிருப்தி, பிரதமர் மோடியினுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்து மேலேயுமே வந்து ஒரு அதிருப்தி பீகார் மக்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு ஆன்டி இன்கம்பன்சியும் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இன்னொன்று வந்து இந்தியா கூட்டணியினுடைய இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற வாக்குறுதி பெரிய அளவில் வந்து எடுபடும். அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறோன்னு மட்டும் அவங்க சொல்லலை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எந்தெந்த சமூகத்துக்கு எந்த அளவுக்கான இடஒதுக்கீடு தேவைப்படுதோ அந்த அளவுக்கான இடஒதுக்கீடை கொடுத்து எல்லா சமூகங்களுக்குமான பிரதிநிதித்துவத்தை வந்து உறுதிப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து இந்தியா கூட்டணி சொல்லியிருக்கு. இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்குது. இதை தாண்டி தேஜஸ்வி யாதவினுடைய செல்வாக்கு வந்து தொடர்ந்து வந்து அங்கே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. 2020 சட்டப்பேரவை தேர்தலில் ஆர்ஜேடி தனிப்பெரும் கட்சியாக உருவானதுக்கு தேஜஸ்வி யாதவினுடைய செல்வாக்கு வந்து பெரிய அளவில் காரணமாக இருந்தது. அந்த தேர்தலில் ஆர்ஜேடி வந்து ஆட்சியை பறிகொடுத்ததுக்கு ரொம்ப பெரிய காரணம் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒதுக்கப்பட்ட இடங்கள். அவங்க வந்து 50 இடங்களுக்கும் அதிகமான இடங்களை வாங்கி 20க்கும் குறைவான இடங்களில் தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. 17 19 இடங்கள்லேயே தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்த இடங்களில் பாஜக ஐக்கிய ஜனதாதளம் வந்து அதிக இடங்களை கைப்பற்றுறதுனால தான் வந்து தேஜஸ்வி யாதவ்னால ஆட்சி அமைக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து அப்போ முன்வைக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து அதிக இடங்கள் வந்து கொடுக்கப்படலை, ஒரு குறைவான இடங்கள்லேயே வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து நிறுத்தியிருக்காங்க. 23 இடங்கள் ஆர்ஜேடி போட்டியிடு. அதே மாதிரி அங்கே மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கும் வந்து அதிகம். அவங்க 3 இடங்கள்லையும் சிபிஐ சிபிஎம் ஒரு இடம்னு சொல்லிட்டு 5 இடங்கள்ல வந்து அவங்க போட்டிடுறாங்க. ஸோ இடதுசாரிகளுக்கு இருக்கிற செல்வாக்கு, ஆர்ஜேடியில் தேஜஸ்விக்கு இருக்கிற செல்வாக்கு, இது எல்லாமே வந்து பாஜகவுக்கு சிக்கலாக மாறி இருக்கு. கடந்த முறை மாதிரி 40ல் 39 இடங்கள் ஜெயிச்ச அந்த எண்ணிக்கைக்கு வந்து பீகாரில் பாஜகவால் நகர முடியாது அப்படிங்கிறது வந்து தெரியுது. 7 கட்டங்களாகவுமே வந்து பீகாரில் தேர்தல் நடக்குது. 7 கட்ட பிரச்சாரங்களுமே வந்து பீகாரில் தேர்தல் களத்தில் வந்து எதிரொலிக்கும். இது என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்குது, பீகார் மக்கள் வந்து என்ன மாதிரியான முடிவை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
The Legend Saravana Stores in Akshaya Tritiya offer. சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.